மக்க திருத்த சட்டத்தை குடும்பத்தர வலியுறுத்தி மதச்சார்ப்புக்கு பாதுகாப்பு அவசியமானது என்பதை வலியுறுத்தி இந்த பேரணியை விடுதலை சிறுத்தைகள் பற்றி ஒருங்கிணைத்தார் விடுதலை சிறுத்தைகள் மட்டுமின்றி அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் இந்த பேரணியில் பங்கேற்க வேண்டும் என்று கட்சியின் சார்பில் அழைப்பிவிடுகிறோம் இன்று நான்கு முதலில் முதலமைச்சர் அவர்கள் புதுடெல்லியில் நடைபெற்ற நிதி ஆயோக் கூட்டணியில் பங்கேற்றிருக்கிறார் தமிழ்நாடு அரசுக்கு இந்திய ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதியை தராமல் வைத்திருப்பது கட்டிடத்திற்குரியது இந்த சூழலில் அந்த கோரிக்கையை இன்றைய கூட்டத்தில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார் இதன் பிறகாவது இந்திய ஒன்றிய அரசு தமிழ்நாடு அரசுக்கு தர வேண்டிய நிதியை உடனடியாக வழங்கும் என்று நான் நம்புகிறேன் வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துகிறேன் அவர் தொடர்ந்து சுதர்க்கமாக பேசி வருவதால் தேவையற்ற தமிழ்நாடு அரசியலை அவர் வேறொரு விசையை நோக்கி அடைமாற்றம் செய்ய விரும்புகிறார் அது தமிழ்நாட்டின் எதிர்காலத்திற்கு நல்லதில்லை என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகிறேன் அறிவித்துள்ள வரையறைகள் மெதுவான பாதிப்பை எளிய மக்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய வகையில் உள்ளது அனைத்து தரப்பிலிருந்து இதற்கு கடுமையான எதிர்ப்பு உருவாகி இருக்கிறது ஆகவே ரிசர்வ் வங்கி அந்த வரையறைகளை திரும்ப பெற வேண்டும் வழக்கம் போல வகை கடங்கக்கூடிய வரையறைகளை பின்பற்ற வேண்டும் என்று வலியுறுத்துகிறது ஏற்கனவே நான் கருத்து சொல்லிட்டேன் அதிமுக பாஜக கூட்டணி இன்னும் உறுதிப்படுத்தப்படாத நிலையில் இருக்கிறது என்பதை நான் சொல்வதற்கு காரணம் அவர்கள் உடைய வேண்டும் என்பதற்காக அல்ல உண்மையிலே அவர்கள் ஒட்டாமல் இருக்கிறார்கள் என்பதை நான் சொல்லுகிறேன்